பூர்ண மதுவிலக்கு கேட்கும்போது நீ கல்ல புதுசா கொண்டு வர. எவ்வளவு பூர்ண மதுவிலக்கு உனக்கு வந்து பிடிக்காது. பூர்ண மதுவிலக்கு வந்து ஒன்னால குடிக்காம இருக்க முடியாத. நீயே ஒரு குடிகார பையன், எந்த கூட்டத்திலையும் குடிக்காம மேடை ஏறி இருக்க சொல்லு. திருநெல்வேலி வார, திருநெல்வேலி வந்தா எங்க தங்குத? உன் தங்குற இடத்துக்கு நீ தங்குற இடத்துல டெய்லி நீ மத வச்சு அடிக்க அருந்தாம இருக்க மாட்டேங்க. உனக்கே முதல் மத விலக்கு பிடிக்காது. நீ அதனால தான் மத விலக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு.
சட்டப்பேரவையே ஒழுங்கா இயங்குதாங்கிறது.
டாக்டர் ஐயா கிராமம் கிராமமா போகும்போது ஒவ்வொரு கிராமத்திலும் சொன்ன வார்த்தை, சாராயம் வடிக்காதே, சாராயம் குடிக்காதே, சாராயத்தை விற்பனை செய்யாத. இதுதான். முதல்ல வந்து பூர்ண மது விலக்கு நீ கொண்டு வா, நீ வா போராடுவோம். அதை விட்டுட்டு கள்ள இறக்குவாங்க. உடனே என்ன சொல்ற? நாங்க என்னமோ ஒரு ஒரு சமுதாயத்துக்கு எதிர் விரோதி மாதிரி கொண்டு வர. என்ன அந்த பனையில என்ன கல் மட்டும் தான் இருக்கா? பதனி உடம்புக்கு நல்லது, நொங்கு உடம்புக்கு நல்லது, அது பனங்கிழங்கு, அதுல எனக்கு நன்மைகள் எடுடா. ஆணைக்கிணங்க இன்று நடைபெறும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருக்கும் பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் முதற்கண் நன்றி. இந்த ஆர்ப்பாட்டம் எதுக்காக நம்ம மற்றவங்கெல்லாம் இன்னைக்கு இருக்கும்போது நம்ம மட்டும் இன்னைக்கு ஏன் பண்றோம்னா, இன்னைக்கு புதிய தமிழகம் கட்சி நம்ம ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளுடைய தலைவருடைய கொள்கை பூர்ண மதுவிலக்கு. அண்ணன் கிருபராஜன் தெளிவா பேசினாங்க. அன்னைக்கு டாக்டர் ஐயா கிராமம் கிராமமா போகும்போது ஒவ்வொரு கிராமத்திலும் சொன்ன வார்த்தை, சாராயம் வடிக்காதே, சாராயம் குடிக்காதே, சாராயத்தை விற்பனை செய்யாத. இதுதான். அன்னையிலிருந்து டாக்டர் ஐயா எல்லா கிராமத்திலும் இதுதான் சொல்லிட்டு வந்தாங்க. இன்னைக்கு சாராயத்தினால எத்தனை குடும்பங்கள் வந்து சீரழிஞ்சிட்டு இருக்கு. சாராயம் இப்போ வந்தது, ஒரு நேரத்துக்கு முந்தி வந்து கல்லை குடிச்சு எங்களுடைய முன்னோர்கள் எவ்வளவு பேரை தங்களுடைய இளங்களை இழந்தாங்க தெரியுமா? இன்னைக்கு இழந்து இடங்களை இழந்து இன்னைக்கு எவ்வளவு கஷ்டத்தை இழந்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு டாக்டர் ஐயா எதுக்கு என்ன கேட்கறாங்க? பூர்ண மதுவிலக்கு கேட்கறாங்க. நீ பூர்ண மதுவிலக்கு கேட்டு டாக்டர் ஐயா அவர்கள் போராடிட்டு இருக்கும்போது நீ புதுசா கல்லை நான் இறக்க ஒண்ணு கொண்டு வரைய சீமான். உனக்கும் அறிவு இல்லை, உன் கூட சேர்ந்த உன் தம்பி, உன் தம்பின்னு சொல்றவங்களுக்கு அவனுக்கும் அறிவு கிடையாது நினைக்க. தற்கொலைகளா தான் இருக்கானுவா. எதற்காக கேக்கு பூர்ண மதுவிலக்கு கேட்கும்போது நீ கல்லை புதுசா கொண்டு வர? எவ்வளவு பூர்ண மதுவிலக்கு உனக்கு வந்து பிடிக்காது. பூர்ண மதுவிலக்கு வந்து ஒன்னால குடிக்காம இருக்க முடியாத. நீயே ஒரு குடிகார பையன், எந்த கூட்டத்திலையும் குடிக்காம மேடை ஏறி இருக்க சொல்லு. திருநெல்வேலி வார, திருநெல்வேலி வந்தா எங்க தங்குத? உன் தங்குற இடத்துக்கு நீ தங்குற இடத்துல டெய்லி நீ மத வச்சு அடிக்க அருந்தாம இருக்க மாட்டேங்க. உனக்கே முதல் மத விலக்கு பிடிக்காது. நீ அதனால தான் மத விலக்கு கொண்டு வரக்கூடாதுன்னு இந்த கல்லை புதுசா கொண்டு வர. பணம் ஏறும் போது வேற குடிச்சிட்டு ஏறுதா, ஒண்ணு நீ கீழே விடக்கூடாதுன்னு ஒன்ன தாங்கி பிடிக்க ஒன்று வாரான். என்னடா கொடுமை! மரம் ஏறுவ, தமிழர்கள் மரம் ஏறுவாங்க. நீ என்ன செஞ்ச? மரம் ஏறுன படிக்கட்டு வச்சு ஏறுத, சிரிக்காங்கடா. நீ எல்லாம் ஒரு தமிழன், தமிழன் பேச ஒரு தகுதி இல்லடா. ஒரு ஒரு என்ன நாங்களும் நாகரிகமா பேச கொடுங்க, எங்களை இவ்வளவுதான் பேச வச்சுட்டேன்.
முதல்ல வந்து பூர்ண மது விலக்கு நீ கொண்டு வா, நீ வா போராடுவோம். அதை விட்டுட்டு கல்ல இறக்குவாங்க. உடனே என்ன சொல்ற? நாங்க என்னமோ ஒரு ஒரு சமுதாயத்துக்கே எதிர் விரோதி மாதிரி கொண்டு வர. என்ன அந்த பனையில என்ன கல்லு மட்டும் தான் இருக்கா? பதனி உடம்புக்கு நல்லது, நொங்கு உடம்புக்கு நல்லது, அது பனங்கிழங்கு, அதுல எனக்கு நன்மைகள் எடுடா. இன்னைக்கு மருந்து இருக்கு, பூச்சி மருந்து இருக்கு. பூச்சி மருந்து நம்ம செடிக்கு அடிக்கிறதா நல்லது. செடி அப்ப அதுக்காக நம்ம குடிக்க முடியுமா? நீ சொல்றது அப்படி இருக்கு. உணவுங்க கல்ல, உனக்கு அறிவுங்கிறதே கிடையாது. நீ ஒரு நடிகர் தானே, அடுத்தவங்க எழுதி இந்த கதவசனம் எழுதி கொடுக்க பேசக்கூடிய நடிகர், உனக்கு என்னடா தெரியும்? கல் வந்து உணவுங்க. அது போல இந்த அருவாவை பத்தி பேசுனாங்க. முதல்ல அருவாவில எத்தனை வகை இருக்குன்னு தெரியுமாடா உங்களுக்கு? ஒரு அருவாவை எப்படி வெட்டினா வெட்டி எப்படி பிடிச்சி வெட்டினா வெட்டி எப்படி விழும் தெரியுமா? அருவாவை பத்தி பேசுறீங்க. விவசாயிகள் யாருன்னு தெரியுமாடா? நாங்க தாண்டா விவசாயிகள், பூர்வ குடிமக்கள்டா. இந்த தமிழகத்தின் பூர்வ குடிமக்கள் நாங்க. தேவேந்திர குல வேளாளர் தான், நாங்க தான் விவசாயிகள். இன்னைக்கு எவனோ வார போலி விவசாயிகள்ட்டு வந்து என்ன பண்ற? விவசாயிகளுக்காக ஏதாவது போராடுறியா? அந்த சீமான் சொல்ற, அதை கேட்டுட்டு நீ வந்து பேசுற. அன்னைக்கு ஏதோ டாக்டர் வீட்டை முற்றுகையிட போறேன்னு சொல்லியிருந்த, அன்னைக்கு வந்துருந்தேன்னா தெரிஞ்சிருக்கும். தயவு செய்து சொல்லுதேன், போலி விவசாயிகளே ஒழுங்கா இருந்துக்கா. நீ இனிமேல் பத்திரிகையில நீ செய்தி கொடுத்த பேட்டி எதுவும் கொடுத்தனா நான் நீ வர வேண்டாம், நான் உங்க தேடி வருவேன்டா, புரிஞ்சுக்கா. எல்லாத்தையும் எல்லா போராட்டங்களும் சந்திச்சு தான் வந்திருக்கோம். அருவா பேச எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் வந்திருக்கோம். திரும்பி எங்களை அந்த வேலை செய்ய வச்சிடாத. இது கடுமையான எச்சரிக்கை. தமிழக காவல்துறையே, நீங்க ஒரு நல்ல ஒரு காவல் ஒரு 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 காவல்துறையினா உடனே சீமான மேல கைது பண்ணுங்க. ஏன் உங்களால முடியலையா? நாங்க கல் விற்கட்டுமா? கல் வடிக்கட்டுமா? நீங்க ஒரு நல்ல காவல்துறையா இருந்தாலும் உடனே நடவடிக்கை எடுங்க, கைது செய்யும். இந்த சீமான் கைது பண்ண இந்த தமிழக அரசு ஏன் அஞ்சுது? உங்களுக்கு திராணி கிடையாதா? தயவு செய்து அடுத்த போராட்டங்களை தூண்டாதுங்க. இது ஒரு முதல் கட்ட போராட்டம் தான். அடுத்த போராட்டம் வேற மாதிரி இருக்கும். தயவு செய்து அதற்குள் வழக்கு பதிவு செய்து சீமானை கைது செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.